மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். குரல் வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்ற தேர்தலில் மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லா மீண்டும் தேர்வாகியுள்ளார். இதன் மூலம் கடந்த 25 ஆண்டுகளில் தொடர்ந்து இரண்டாவது முறையாக மக்களவை சபாநாயகராக தேர்வானவர் என்ற பெருமையை ஓம் பிர்லா பெற்றுள்ளார். அவரை பிரதமர் மோடி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi ஆகியோர் அழைத்துச் சென்று சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்தனர். தொடர்ந்து ஓம் பிர்லாவை வாழ்த்தி உறுப்பினர்கள் பேசினர். அப்போது திமுக எம்பி TR.பாலு ஓம் பிர்லாவை வாழ்த்துவதைப் போல வாழ்த்திய அதே சமயத்தில் அவருக்கு சுருக்கென ஒரு அறிவுரையையும் கூறினார். அவர் கூறியதாவது: தாமரை நீரில் மலர்ந்தாலும் அது தண்ணீரை அதன் மீது ஏற்றுக்கொள்ளாது. அதுபோல நீங்கள் உங்கள் பாஜக நண்பர்களால் வெற்றி பெற்றாலும் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்ற அவர் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை ஒரே மாதிரியாக நடத்த வேண்டும் என்று கூறினார். TR பாலுவின் வாழ்த்துச் செய்தியை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டார் புதிய சபாநாயகர் ஓம் பிர்லா.
Sir, you might have been elected in lotus symbol. The lotus is known for is I always float in water, over the water. But it don't allow the water to stick onto the lotus. This is a natural thing. Like that, you might have been elected by my BJP friends. Hereafter, there is no politics between you and the house. You don't have any color also. There is no color at all. So you have to treat each and every opposition as well as ruling party the same color. So I should only request you, kindly be impartial, impartial, impartial. Thank you.